அவங்க இருக்கிற ஏரியால சொல்ல போறாங்க, எங்க இருந்துடா இவங்க முளைச்சாங்க?
எஸ்,
என்னது?
எங்க இருந்துரா இங்க முளைச்சாங்க,
ஆனா இவங்களை பார்த்து தான் முதல்ல ஒரு கேள்வி கேட்டாங்க.
நல்லா கிழிச்சாங்க,
அதனால உங்களை குறிச்ச ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை சொல்றப்ப உங்களை சுத்தி இருக்கிறவங்க சொன்னாங்க, கிழிச்சாரு இவரெல்லாம் வந்து. ஆனா கர்த்தர் எப்படி கனம் பண்ணார்னா, முளைச்சிருக்கிறான்ல,
முளைச்சிருக்கிறான்ல.
முளைச்சிட்டான்ல. சோ உங்களுக்கான தீர்க்க தரிசனம் நீங்க முளைக்க போறீங்கன்னு ஆண்டவர் சொல்லல, முளைச்சிட்டீங்கன்றார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அதனால உள்ளமெல்லாம் என்ன செய்யுதுன்னா பூரிக்கிறது.
பொங்குது. எஸ்,
நல்ல ரிலாக்ஸா இருங்க, எந்த பதட்டமோ பயமோ வேண்டாம். ராஜபாதையில நடந்துகிட்டு இருக்கீங்க.
எஸ்.
அல்லேலூயா. வருஷங்கள் தான் விதைகளை விருட்சமாக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வருஷங்கள் விதைகளை விருட்சமாக்கும்.
விதைகளை விருட்சமாக்கும்.
அதற்கான வளர்ச்சியை ஆண்டவர் விதைக்குள்ள வச்சிருக்கிறார். ஸோ நீங்க வளர்றதுக்காக நாங்கள் ஆண்டவரை துதிக்கிறோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால புதிய வருஷம் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கலக்கத்தோட இல்லாம, பயத்தோட இல்லாம, இந்த வருஷமும் இல்லாத ஒரு எதிர்பார்ப்பை இந்த வருஷம் இறுதியில ஆண்டவர் நமக்குள்ள போடுறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எந்த வருஷமும் இல்லாத எதிர்பார்ப்பு. சில நேரம் நீண்ட காலம் நாம கர்த்தருக்காக காத்திருக்கிறப்ப இந்த வருஷம் செய்ய போறாரு, இந்த வருஷம் செய்ய போறாரு, இந்த வருஷம் செய்ய போறாருன்னு சொல்லி சொல்லியே ஆண்டவர் பத்து இருபது வருஷத்துக்கு தூக்கிட்டு வந்துடுவார் நம்மள.
எஸ்.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை. நமக்கு அந்த ஒரு எதிர்பார்ப்பு ஒவ்வொரு வருஷமும் வர்றப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த வருஷம் எனக்கு பெரிய எதிர்பார்ப்பு எதுவும் என்னன்னா பெருசா எதிர்பார்க்கல, வழக்கம் போல அப்படித்தான் வந்து சொல்லுவார் அவரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த வருஷம் என்ன சொன்னாலும் நம்ம ஆமேன்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வாயில ஒரு ஜிப்பை போட்டுட்டு வந்தா எந்த வருஷமும் சொல்லாத ஆமேன இந்த வருஷம் சொல்ல வச்சிடறாரு.
இல்லைங்க, சொல்லவே கூடாது. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
சோ என் லைஃப்ல ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்யறதுக்கு முன்னாடி அந்த அற்புதத்தை நாம பெற்றுக்கொள்ள தேவையான ஃபெய்த்தை நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த ஃபெய்த் இருந்தா தான் அவருடைய வேர்டே வந்து மேனிஃபெஸ்ட் ஆகும். விசுவாசம் இருந்தா தான் வார்த்தை கிரியை செய்யும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அதனாலதான் வார்த்தையை தந்து நமக்குள்ள இருக்கிற ஃபெய்த் ஆண்டவர் தூண்டுறார். அல்லேலூயா.
ஹalleluya.
So grace of God வேற, your faith in God வேற. கிரேஸ் வேற சப்ஜெக்ட், ஃபெய்த் வேற subject. Grace deals with God's love. கிருபை ஆண்டவருடைய அன்போட தொடர்புடையது. மோரோவர் கிரேஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே பொதுவானது. இங்க எல்லார் மேலையும் ஒரே மாதிரி கிரேஸ்.
எஸ்.
கிருபை நம்மளை சுத்திகரிக்கும். Grace has the power to refine us. ஆனா நமக்கு ஃபெய்த் இருந்தா தான் தேவன் நமக்கு வாக்கு பண்ணின ப்ராமிஸை நம்மளால சுதந்திரிக்க முடியும்.
ஆமென்.
பக்கத்துல சொல்லுங்க, சுத்திகரிக்கப்படுறது வேற,
சுத்திகரிக்கப்படுறது வேற, சுதந்தரிக்கிறது வேற.
சுதந்திரிக்கிறது வேற. கிருபை சுத்திகரிக்கும், விசுவாசம் தேவன் வாக்கு பண்ணின ஆசீர்வாதங்களை
கிருபை சுத்திகரிக்கும். விசுவாசம் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும்.
சுதந்திரிக்கும். அப்ப வர்ற நாட்கள்ல நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா சுதந்திரிக்க போறீங்க.
சுதந்தரிக்க போறீங்க. ஹalleluya.
You are going to possess the promise God has given to you.
Amen.
அத சுதந்திரிக்கிறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இது என்ன கனவா?
நனவா.
இதைத்தானே நீங்க பார்க்கிறதுக்கு காத்திருந்தீங்க. அத உங்க கண்ணு இருபத்தஞ்சுல பார்க்க போகுது.
ஆமென். பார்க்க போகுது. ஹalleluya.
நீங்க நீங்க தாஜ்மஹாலை எப்படி பார்ப்பீங்க?
ரொம்ப வியப்பா,
சாதாரண உங்க வீட்டை பார்க்குற மாதிரி பார்ப்பீங்களா, இல்ல ஆச்சரியமா பார்ப்பீங்களா?
ஆச்சரியமா.
ஏன் அதை ஆச்சரியமா பாக்குறீங்கன்னா, அது உலக அதிசயத்துல ஒண்ணு.
எஸ்.
அப்ப அதிசயத்தை எப்படி பார்க்கறான் மனுஷன்? ஆச்சரியமா பார்க்கறான்.
ஆச்சரியம்.
அல்லேலூயா.
ஹalleluya.
சோ ஆண்டவர் தீர்க்கதரிசனமா சொல்றார், இருபத்தி அஞ்சுல உங்க லைஃப்ல அவர் வாக்கு பண்ணின காரியத்தை செய்வார்.
ஆமென்.
அந்த அதிசயத்தை உங்க கண்ணு பார்க்கும். அந்த அதிசயமான காரியம் உங்க லைஃப்ல நடக்கிறப்ப உங்களை எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க?
ஆச்சரியமா,
உங்களை அற்பமா பார்த்த பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, சமுதாயம் எல்லாம் எப்படி பார்க்க போகுதுன்னா,
ஆச்சரியமா.
ஆமென்.
என்னடா நம்ம என்னமோ நினைச்சோம் அப்படின்னு உங்களை வெச்ச கண்ணு வாங்காம, என்ன கண்ணு வாங்காம,
வச்ச கண்ணு வாங்காம
ஆச்சரியமா பாக்குற அளவுக்கு உங்க லைஃப்ல அதிசயத்தை செய்ய போறார்.
ஆமென். ஹalleluya.
பிலீவ் பண்றவங்களா ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஹalleluya,
ஹalleluya.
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 நீங்க யூனிக்ன்றத அவர் தந்த வேர்டை கெட்டியா புடிச்சுக்கிட்டு அவருக்காக நீங்க நின்னீங்க பாருங்களேன், உங்களுக்காக அவரும் நிற்கிறாருங்கிறத வர்ற வருஷத்துல உங்களை சுத்தி இருக்கிறவர்கள் காண்பார்கள்.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
நிறைய பேர் உங்களுக்கு கொடுத்த அழுத்தங்கள் நடுவுல நீங்க கொஞ்சம் கூட பின்வாங்காம ஆண்டவருக்காக நின்னீங்க பாருங்களேன். அல்லேலூயா.
ஹalleluya.
உங்க வைராக்கியத்தை கனம் பண்ண ஆண்டவர் வருகிறார்.
ஆமென். ஹalleluya. ஹalleluya.
உங்க வைராக்கியத்தை கனம் பண்ண ஆண்டவர் வருகிறார்.
வருகிறார்,
உங்க விசுவாசம் ஆண்டவரை கனம் பண்ணுச்சு, உங்க விசுவாசத்தை கனம் பண்ண ஆண்டவரும் வருகிறார்.
வருகிறார். ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே,
He is coming to honor your faith.
ஆச்சரியமானவரே,
Your love.
அதிசயமானவரே,
ஆச்சரியம்.
ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே.
அல்லேலூயா.
ஹalleluya.
அதனால ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் மேல எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை
இல்ல.
இல்ல. அது அப்படியே எங்க வாழ்க்கையில நிறைவேறக்கூடிய ஒரு சீசனுக்குள்ள, ஒரு கிளைமேட்டுக்குள்ள என்னை நீங்க கொண்டு வந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஹalleluya.
பிரசங்கி மூணு ஒண்ணுல என்ன வாசிக்கிறோம்? அவர் அதினதின் காலத்தில்,
ஒவ்வொன்று ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம்,
ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. வானத்தின் கீழே ஒவ்வொரு காரியத்துக்கும் என்ன உண்டு?
ஒவ்வொரு சமயம் உண்டு.
ஒவ்வொரு சமயம் உண்டு. எத்தனை பேர் சீசனை நம்புறீங்க?
நம்புறான்ப்பா.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆண்டவர் கொடுத்த வேர்டெல்லாம் பொய்யெல்லாம் இல்ல. வேர்டு வந்து சீசனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
எஸ்.
விதை எதுக்காக காத்திருக்கு?
சீசனுக்காக, சீசனுக்காக.
சீசனுக்காக காத்திருக்கு.
அல்லேலூயா.
ஹalleluya.
சீசன் வர்ற வரைக்கும் விதை சிங்கிளா தான் இருக்கும். அதற்குரிய சீசன் வர்ற வரைக்கும் விதை எப்படிதான் இருக்கும்?
சிங்கிளா.
ஆனா அதுக்கான சீசனோட சீசன் மட்டும் தனியா வராது, சீசனோட சேர்ந்து கிளைமேட்டும் வரும்.
Amen.
Season and climate should go together.
Together.
அதனால அது பேரு கால சூழல்.
சூழல்.
வேர்டை கொடுத்த ஆண்டவர், ஒரு தீர்க்க தரிசனத்தை கொடுத்த ஆண்டவர், அந்த தீர்க்க தரிசனம் என் லைஃப்ல மேனிஃபெஸ்ட் ஆக தேவையான சீசனையும் டயத்தையும் அவரே குறிச்சிருக்கிறார்.
ஆமென்.
உங்களுக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனம் சொல்றார், எந்த காலத்தை மனசுல வச்சு உனக்கு ஒரு வேர்டு கொடுத்தனோ அந்த காலம் வந்திருக்கு.
ஆமென்.
கிணத்துல போட்ட கல்லுன்னு நினைச்சாங்க. ஆண்டவர் சொன்னாரு, சொல்லி பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு. சொன்ன வேர்டு எப்படி இருக்குன்னா,
கிணத்துல போட்ட கல்லு மாதிரி.
ஆண்டவர் சொல்றார், கிணத்துல போட்ட கல்லு இல்ல, நிலத்துல போட்ட விதை அது.
ஆமென்.
மழை வர்ற வரைக்கும், சீசன் வர்ற வரைக்கும் நிலத்துல விழுந்த விதை எப்படிதான் இருக்கும்? சத்தமே இல்லாம இருக்கும்.
எஸ்.
அது இருக்கிறதே என்னன்னா,
யாருக்கு தெரியாது.
ஆனா ஆண்டவர் ஒரு மழையை அனுப்புவார் பாருங்களேன், பூமியை நனைப்பார் பாருங்களேன், அப்படியே உள்ள சத்தம் இல்லாம இருந்த சீடு அப்படி முண்டிக்கிட்டு அப்படி வரும்.
ஆமென். ஹalleluya.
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 இது மேஜிக் இல்ல, இது என்ன இல்ல, மாயம் இல்ல, மந்திரம் இல்ல.
மேஜிக் இல்லை,
சொல்ல மாயம் இல்ல, மந்திரம் இல்லன்னுவான்.
மாயம் இல்ல, மந்திரம் இல்ல.
டேய், மாயத்துக்கு மந்திரத்துக்கு இங்க வேலையே இல்ல, அற்புதத்துக்கு மட்டும்தான் இங்க வேலை.
ஆமென்.
அவன் அவன் உலகத்துல மந்திரத்தை நம்புறான்,
மாயா ஜாலத்தை நம்புறான்.
நான் அற்புதத்தை நம்ப கூடாதா?
எஸ்.
மந்திரத்தை நம்புறதுக்கே இத்தனை பேர்னா அற்புதத்தை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கின்றத ஆண்டவர் நிரூபிச்சு காட்டுகிற வருஷம்.
ஆமென்.
அல்லேலூயா. உங்க லைஃப்ல ஆண்டவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொடுத்த ஒரு தீர்க்க தரிசனம், அது மேனிஃபெஸ்ட் ஆகிற அல்லது ஜெர்மினேட் ஆகிற அல்லது முளைச்சு வருகிற அல்லது முண்டி கொண்டு வருகிற ஒரு கிளைமேட்டை ஆண்டவர் தந்துட்டார்.
ஆமென்.
சங்கீதம் நூத்தி ரெண்டுல வாசிக்கிறோம்ல, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு நீர் அதற்கு தயை செய்யும் காலமும்.
இறங்குவி, அதற்காக குறித்த நேரமும் வந்தது வந்தது.
அல்லேலூயா. சோ சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்மள காலத்துக்குள்ள முதல்ல கொண்டு வருவார். இதுக்குள்ள ஃபர்ஸ்ட் எதுல வந்துருவீங்க?
சீசன்.
சீசனுக்குள்ள கொண்டு வந்துட்டு சீசனுக்குள்ள வந்த நம்மள டயத்துக்குள்ளேயும் கொண்டு வருவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.